பட் டீப்பாக கேட்டிங்கன்னா அப்படின்னும் அது ஒரு மாதிரியான துக்கம் இருக்கும் அதுக்குள்ள. பாரதி அதை சொல்லுகிறான். கத்தும் குயிலோசைங்கிறாங்க, நாமெல்லாம் அதை பாட்டுங்கிறோம். அது பாட்டு இல்லைங்கிறான் பாரதி. நான் புரிஞ்சுக்கிட்டேங்க, அது பாட்டு இல்லைங்கிறது என்னைக்கு தெரியுமா புரிஞ்சுக்கிட்டேன்? உங்கள் எல்லோருக்கும் இந்த ரகசியத்தை சொல்லிவிட்டு போகிறேன். கோழியோ எந்த பறவையோ முட்டை போடணும் அப்படின்னா ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னால தான் ஓடு கட்டும். ஒன்றரை மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரம் ஓடு கட்டும். இந்த ஓடு கட்டுற அந்த டைம் தான் அந்த அந்த பறவைக்கு பிரசவ வலியாம். அதுக்கு பிரசவ வலியா அதுதான். முட்டை வெளியே வருவதல்ல நம்மை போல் பிரசவ வலி, அதுக்கு ஓடு கட்டுவது தான் பிரசவ வலியாம். அந்த வலியில இருக்கிற அந்த குழந்தை என்ன, அந்த அந்த பறவை என்ன பண்ணுமா, அதுக்காக அந்த முட்டை போடுறதுக்கு முன்னாலேயே கூடு கட்டிடுமா. அது அது கூடு கட்டிட்டு தான் ஆணோட சேருமே. கூட ஆண் தான் கட்டும். இந்த ப்ரொசீஜர் அந்த பறவைக்கு உண்டு. ஆனா ஒரு பறவை இருக்குது, ரொம்ப பாவம், குயில். அதுக்கு கூடு கட்ட தெரியாது. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், இயற்கை ஒன்றரை மணி நேரத்தில் நீ முட்டை போடணும்னு சொல்லிட்டு உள்ள வந்து ஓடு கட்ட ஆரம்பிக்கும் பொழுது அது என்ன செய்யும் தெரியுமா? ஐயோ, நான் படிச்சு ரொம்ப வியந்து போனேங்க. ஆண் குயில் இருக்குல்ல, அதனுடைய உதவியோடு போய் ஒரு மரத்துல உட்காந்துக்குமா பெண் குயில். ஆண் குயில் என்ன பண்ணுமா, அந்த மரங்கள்ல இருந்து எல்லா இடத்துலையுமே காக்கா கூட தேடுமாங்க. காக்கா கூடுனா சாதாரண கூடு இல்ல, முட்டை இருக்கிற காக்கா கூடு. ஏன்னா முட்டை இல்லாத காக்கா கூடுனா இது போட்டுச்சுன்னா அது கீழே தள்ளிடும். ஒன்றரை மணி நேரத்துல இந்த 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 போராட்டத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. உங்களுக்கான போராட்டத்தை விட அதிகமானது குயிலுக்கான போராட்டம். தேடி கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்ணுமா, அந்த பெண் காகத்தை சீண்டி பெண் காகத்தை தூரமா கூட்டிட்டு போகுமா. அந்த டைம்ல இந்த குயில் இருக்குல்ல, பெண் குயில் வந்து முட்டை போட்டுருமா. இங்க இல்ல பிரச்சனை, அம்மா அப்பா பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அது போய் அங்க உட்காந்துக்கும். இப்ப பிரச்சனை ஆரம்பிக்கிறது குஞ்சுக்கு, முட்டைக்கு. அது அடை காக்கப்படும் காகத்தால் குஞ்சு பொரிக்கும். குஞ்சு பொரிச்சு மேலே வரக்கூடிய வரையில காகத்துக்கு தெரியாது இது குயில் குஞ்சுன்னு, காக்கா குஞ்சுன்னு தான் வழக்கம். கொண்டு வந்து சோறு கொடுக்குமா. சோறு கொடுக்கும்போது வாய் திறந்த கீச் கீச்சுன்னு வாங்கும்ல, அப்போ வாங்கும்போது உள்ள இருந்து சத்தம் வரும்ல, அந்த சத்தம் வளர வளர சிறகு முளைப்பதற்கு முன்னால் சத்தம் வரும்போது காக்கா பார்க்குமா, what is this, where is our family voice?
It is different. டிஃப்ரெண்டா இருக்கிறியே அப்படின்னு வாய் பசிக்காக திறக்கம்ல, அதுக்குள்ள கொத்துமா காக்கா. இளம் வயதில் காரணம் புரியாமல் கொத்துப்படுகின்ற குயில்கள் சாகும் வரைக்கும் இனிமையாக பாடுகின்றன என்று சொல்கிறார்கள். அதற்குள் ஒரு துக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் அறிவியல் சொல்லும் செய்தி. என்ன தெரியுமா பெற்றோர்களே, ஆசிரியர்களே, பெரியோர்களே, குழந்தைகளை கொத்தி விடாதீர்கள். அவர்களை மகிழ்ச்சியுடன் இருக்க அனுமதியுங்கள். அவர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டுமா? நான் ஒரு மிக அற்புதமான ஒரு ஒரு உத்தியை சொல்லிட்டு போறேன். இதுங்களுடைய மகிழ்ச்சி கெட்டு போனதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீங்க நிறைய விட்டமின் எம் கொடுத்துட்டீங்க, விட்டமின் மணி. அதனால அவங்க உடம்புல ரொம்ப வளர்ந்துருக்குது விட்டமின் கே, கொழுப்பு. அதனாலேயே துக்கமாக இருக்கிறார்கள். கொழுப்பு இருக்கிறவங்க எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும்? அது உண்மையான மகிழ்ச்சி இல்லை, அது துக்கம்தான். அவங்களுக்கு இனிமேல் விட்டமின் என் கொடுங்க. நோ, எதை கேட்டாலும் நோ சொல்லி பாருங்களேன், கொஞ்சம் கஷ்டம்தான். நோ சொல்லிட்டு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது கொடுங்க. அது மணியாக இருக்க வேண்டாம். உங்கள் குவாலிட்டி டைமாக இருக்கட்டும், உங்கள் அன்பாக இருக்கட்டும், உங்கள் உடன் இருப்பாக இருக்கட்டும், உங்களுடைய உடன் இருப்பிலே அவர்களுக்கான அந்த வெளியில் காசு கொடுத்து வாங்கக்கூடிய அந்த இன்பத்தை விடுத்து அவர்கள் உங்களோடு ஒரு பாண்டேஜோடு இருக்குவதற்கான ஒரு வாய்ப்பை அவர்கள் பெறக்கூடும். ஆனால் பெற்றோர்கள் அதை நிறைய அதற்கு பாடுபட வேண்டும். நான் யோசித்து பார்க்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் சில ரகசியங்களை பெரியவர்கள் சொல்லிவிட்டு போகவே இல்லை. எல்லாவற்றையும் மறைத்து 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 வைத்திருந்தார்கள். இந்த மறைத்து வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால்தான் நாம் பல ரகசியங்கள் தெரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு திண்டாடி கொண்டிருக்கிறோம். அடிப்படையில் நாம் சில விஷயங்களை புரிந்து கொள்ளுகின்ற அந்த வினாடியில் அறம் சார்ந்த வாழ்க்கையை நாம் வாழத் தொடங்குகிறோம். ஒன்றும் இல்லை, அறம் என்பது காக்கும், அறம் கொல்லும். ரெண்டு வேலையையும் அறம் செய்யும். அது தெரியுமா? பைபிளை பற்றி சொல்வார்கள். பைபிள் என்பது பேரன்பின் பெரும் தேன்கூடு, அதே நேரத்தில் இரு பக்கமும் கருக்குடைய கூரிய வாள். ரெண்டும் தான் பைபிள்பாங்க. வேதத்தை சொல்லக்கூடியவர்கள் சொல்வார்கள். பெரியவர்கள் அப்படித்தான், ஞானவான்கள் அப்படித்தான், புத்தகங்கள் அப்படித்தான். நீங்கள் எப்படி அதை புரிந்து கொள்வது, எப்படி அது வரைக்கும் போய் சேர்வது என்பதுதான். பல நேரங்களில் நான் சொல்லுகிறேன், வாழ்க்கை நமக்கு சில வாய்ப்புகளை தரும் என்பார்கள். சுயமரியாதையுடன் இருங்கள். அம்பிகான்னு ஒரு பொண்ணுங்க பாம்பேல பத்தாவது வகுப்பு தான் படிச்சிருக்கு. பத்தாவது வகுப்பு படிச்ச அந்த பிள்ளை ஒரு போலீஸ் கான்ஸ்டேபிளை கல்யாணம் பண்ணுச்சு. இது இது ரியல் ஸ்டோரி, ரியல் ஸ்டோரி.
அந்த பத்தாவது வகுப்பு படித்த அந்த அம்பிகா தன்னுடைய கணவரனுடைய உடையை அயன் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து கரெக்டாக அனுப்புமா டெய்லி. அது கொஞ்சம் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கு. அவங்க கணவர் சொன்னார் படின்னு. அது ப்ளஸ் டூ பாஸ் பண்ணி டிகிரி முடித்து தேர்வு எழுதி பத்து வருஷத்துலங்க டிஜி டிஎஸ்பி ஆயிடுச்சுங்க. அன்னைக்கு வரலாறு படித்தேனா, ஸ்டேஷனுக்குள்ளே போகுதுங்க அது. அந்த அம்மா ஃபஸ்ட்டு செல்யூட் புருஷன் தான் அடித்தார். நான்.